இன்றைக்கு வரைக்கும் அது இழுபடுது. ரைட், நீங்கள் கேட்கலாம் மக்கள் எதிர்ப்பை காட்ட சொல்லி. மக்கள் எதிர்ப்பை காட்ட தொடங்கியிருக்காங்க. அதையும் நீங்கள் நிறுத்துறதுக்கான ஒரு வழிமுறையாக தான்
சின்ன ஒரு விழிப்புணர்வு இதூடாக வரும். கருமணல் என்றா என்ன, கருநிலம் என்றா என்ன, என்னத்துக்காக மக்கள் இங்க இருக்கிறாங்க, இளைஞர்கள் கூடி.
ஆனால் அதை கைவிடுவாங்களா இருந்தால் இவங்களோட செயற்பாடுகள் இலகுவாக நடக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த காற்றாலை.
நாங்க மூதாதைய காலந்தொட்டு காலந்தொட்டு இந்த தீவுல வாழ்றாக்கள். இந்த Mannar தீவுன்றதை வந்து எங்களுக்கு ஒரு
உங்களுடைய ஆதரவுக்கு இந்த போராட்டம் அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்னத்தை நீங்கள் மேற்கொள்ள இருக்கிறீங்க? இதற்கான கடிதங்களாக இருக்கட்டும், இதற்கான கோரிக்கைகளாக இருக்கும், யாருக்கிட்ட நீங்கள் முன்வைத்தீங்க? அரசாங்கம் சார்ந்து, அரசு அதிகாரிகள் சார்ந்து நீங்கள் இதுக்கான முன்னெடுப்புகளை மேற்கொண்டீங்களா?
இதில் முதலாவது ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன்னு சொன்னால், நாங்கள் அரசையோ இல்லைன்னு சொன்னால் சம்மந்தப்பட்ட ஆக்களையோ ஒரு பக்கம் குறை சொல்லிட்டு இருந்தாலும் முதலாவது நாங்கள் நினைக்கிறோம் எங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்க போது எங்களோட மக்களுக்கு விழிப்புணர்வு. அதாவது இன்றைக்கு நீங்கள் கடந்த நாட்களில் நடந்த போராட்டத்துக்கு பார்த்தா மக்களோட தொகை ஒரு குறிப்பிட்ட அளவு தான். அவங்க ப்ரொடெஸ்ட் செஞ்சு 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 அதில் வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போய்கொண்டிருக்காங்க. ஆனால் அதை கைவிடுவாங்களா இருந்தால் இவங்களோட செயற்பாடுகள் இலகுவாக நடக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த காற்றாலை. இந்த காற்றாலையை வந்து எதிர்த்து அந்த பாலத்தடியில் நிற்கும் போது ஒரு 5000 மக்கள் இருந்திருப்பாங்கன்னு சொன்னால் அதில் ஒரு பெரிய இம்பேக்டை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் யாருமே அங்கே இல்லை. அது குறிப்பிட்டவங்க தான் போராடி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இருந்து கொண்டு இருக்காங்க. அப்போ அனைவருமே வந்து சேர்ந்து வருவாங்களா இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கான சேஞ்சை கொண்டு வரலாம். அப்போ எங்களுக்கு இப்போ இருக்கிறது என்னன்னு சொன்னால் எங்களோட மக்களுக்கு முதலாவது விழிப்புணர்வை கொடுக்கணும். ஒவ்வொரு கிராமங்களுக்கு போய் இதில் தாக்கத்தை அறியப்படுத்தணும். அதுக்கான நடவடிக்கைகள் தான் நாங்கள் முதலாவது எடுக்க வேண்டி இருக்குது. அதன் பின்பு இது ஒரு பக்கம் போய்கொண்டிருந்தாலும் அரச சார்பிலையும் சரி, இது சார்ந்த மினிஸ்ட்ரியிலையும் சரி, நாங்கள் இப்போ ஒரு குழுவாக உண்டாகி இருக்கோம். எங்களுக்கு வந்து ஆதரவாக நீங்கள் நேற்று பார்த்தா தெரியும், திருகோணமலையில் செய்கிறாங்க, ஜஃப்னாவில் செய்கிறாங்க, அடுத்தடுத்து கொழும்பு ஏனைய மாவட்டங்களையும் செய்ய போகிறாங்க. இப்போ அவங்களையும் நாங்கள் இணைச்சி கொண்டு சம்மந்தப்பட்ட இடங்கள் இருக்குது, அதாவது சம்மந்தப்பட்ட துறையை சார்ந்த, அதாவது கனியமன்னு சொன்னால் கனியமன் சார்ந்த துறையை சேர்ந்த மினிஸ்ட்ரி இருக்கும். அவங்க மூலமாக நாங்கள் அடுத்த கட்ட கேள்விகளை கேட்க போகிறோம். ஏன்டா நீங்கள் மக்களை நம்பி தானே வந்தீங்க. அதே மாதிரி அரசாங்கத்துக்கும் ஒரு கதையை சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இடதுசாரி கட்சின்னு சொல்லி தான் ஆட்சியை பிடிச்சிருக்கீங்க. ஆட்சியை பிடிச்சிங்கன்னு சொன்னால் இடதுசாரி கட்சிகளோட கொள்கை என்ன? ஒரு பாமர மக்கள் கூட அடிமைத்தனத்துக்கு போயிடக்கூடாது, அவ அழிவை நோக்கி போகக்கூடாதுன்ற சிந்தனை வந்து அதில் இருக்குது. அந்த இடதுசாரி கட்சிகளோட தலைவர்களோட சிந்தனையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சிருப்பீங்கன்னு சொன்னால் இந்த திட்டம் ஆரம்பத்தில், அதாவது நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே இதை நிறுத்தி இருக்கணும். இன்றைக்கு வரைக்கும் அது இழுபடுது. ரைட், நீங்கள் கேட்கலாம் மக்கள் எதிர்ப்பை காட்ட சொல்லி. மக்கள் எதிர்ப்பை காட்ட தொடங்கியிருக்காங்க. அதையும் நீங்கள் நிறுத்துறதுக்கான ஒரு வழிமுறையாக தான் அரசாங்கம் இதை எடுத்துக்கொள்ளணும். அது இந்த ஒரு மெதட்டில் போகக்கூடியதாக இருக்கும். மீறும் பட்சத்தில் எங்களுக்கு ஆதரவு வழங்குற நிறுவனங்களாக இருக்கட்டும், சட்டத்தரணிகளாக இருக்கட்டும், இவங்க இருக்காங்க. இவங்க மூலமாக நாங்கள் சட்ட ரீதியாக எப்படி போகலாம்ன்றதையும் நாங்கள் தொடர்ச்சியாக கொண்டு போகக்கூடியதாக இருக்கும்.
Mannarல என்னன்னு சொன்னா அதிகமாக நிறைய அளவு போராட்டங்கள் நடந்திருக்கு. ஆனால் என்னத்துக்கு எதுக்குன்னு தெரியல. எல்லாரும் இருப்பாங்க, மக்கள் போவாங்க வருவாங்க, ஆனால் அவங்க வந்து அந்த கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இளைஞர்களாக நாங்கள் ஒன்றிணைந்து செய்யும் போது ஏதோ ஒன்றுக்காக செய்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பார்வை வந்து அவங்களோட பக்கமாக திரும்பும். அது மட்டும் இல்லாது வந்து சோஷியல் மீடியாலையும் வந்து இதோட வேகம் வந்து அதிகமாயிருக்கு. இப்போ இருக்கிற இந்த உலகத்தில் வந்து ஃபாஸ்டஸ்ட் மூமெண்ட்ல வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பார்க்குற அளவு வந்து கூடி இருக்கிறதால எங்களுடைய இந்த போராட்டம் வந்து சோஷியல் மீடியாலையும் இருக்குது. அதே பட்சத்தில் வந்து இதுலையும் நாங்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் மாதிரி ஒன்று நடத்தினதால் மக்களுக்கு வந்து சின்ன ஒரு விழிப்புணர்வு இதூடாக வரும். கருமணல் என்றா என்ன, கருநிலம் என்றா என்ன, என்னத்துக்காக மக்கள் இங்கே இருக்கிறாங்க, இளைஞர்கள் கூடியிருக்காங்கன்னு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்காக தான் எங்களுடைய இந்த போராட்டம்.
இந்த அரசாங்கம் வந்து ஆரம்பத்துல வரும்போது நிறைய கோரிக்கைகளை முன்வைத்து வந்தது. அதுவும் இது ஒரு தீவாக இருக்கும்போது இதில் இயற்கை வளங்களை வந்து கட்டாயம் இலங்கை வந்து ஒரு சுற்றுலாத்துறை சார்ந்த ஒரு நாடு. இந்த இலங்கை தீவுல வந்து நிறைய இப்போ அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. அவ்வாறு இந்த Mannar மாவட்டத்தையும் எடுத்துக்கொண்டோம்னா சுற்றுலாத்துறைகள் சார்ந்து அதிகமான தலங்கள் காணப்படுது. இந்த இவ்வாறு காணப்படுற இந்த சந்தர்ப்பத்துல வந்து கனியமகள் அகழ்வு, காற்றாலை கொண்டு வர்றது, இவ்வாறான விடயங்களை மேற்கொள்ளும் போது இந்த அரசாங்கம் வந்து ஏன் இந்த மக்கள் மேல இவ்வாறான ஒரு தீங்கை விளைவிக்கக்கூடிய விடயங்கள்ல ஈடுபடுது என்று நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னு சொன்னா இந்த அரசியல் சார்ந்து வந்து முதியவர்கள், வயதானவர்கள், அதில் அனுபவம் உள்ளவர்கள், அவர்கள் தான் இந்த போராட்டங்களை மேற்கொள்வதாக இருக்கட்டும், இவ்வாறான நடவடிக்கைகளை ஈடுபடுவதாக இருக்கட்டும் மேற்கொள்வாங்க. இளைஞர்களாகிய நீங்கள் வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது இந்த காற்றாலை போராட்டமாக இருக்கட்டும், இந்த கனியமணல் போராட்டம், இது கனியமணலுக்கான அத்திவாரமாக இருக்கட்டும், இங்கே வந்து சொல்றது முதல் சொல்ற வேலை வந்து Mannar இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து அதிகமாக நாங்கள் வழங்குவோம். Mannar இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வழங்குவோம்னு சொன்னால் என்ன மாதிரியான வேலை வாய்ப்பை நீங்கள் படித்த இளைஞர்களுக்கு வழங்குவீங்கன்றதை வந்து தெளிவாக சொல்ல மாட்டாங்க. இப்போ அந்த நிறைய இளைஞர்கள் வந்து டிராக்டர் ஓடிக்கொண்டும் மண் அள்ளிக்கொண்டும் அவங்களோட தகுதிக்கு குறைவான வேலைகளை செய்து கொண்டிருக்காங்க. மற்றது வந்து நாங்கள் வேலை வாய்ப்பு தருவோம்னு சொன்னால் எங்களோட தீவு வந்து ஒரு தவறான பாதையை நோக்கி போகுது. எங்களோட தீவு இன்னொரு கொஞ்ச காலத்தில் அழியிற ஒரு கட்டத்தில் வரும்போது நாங்கள் என்னென்று அந்த வேலை வாய்ப்பை பெற்று எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து எங்களோட தீவில் நாங்கள் செய்வோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அநேகமானவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த தீவுக்குள்ளே தான் இருக்குது. வெளிநாட்டில் அங்கால சைட் மெயின்லேண்ட் பக்கம் இருக்கிறவங்களோட உழைப்பிட பெரும்பாலான வீதமும் இங்கே தான் இருக்குது. இங்கே உழைக்கிறவங்களோட பெரும்பாலான வீதமும் இங்கே தான் இருக்குது. இந்த தீவை அழியும் போது அந்த வேலை வாய்ப்பை வச்சுக்கொண்டு நாங்கள் என்ன செய்வோம்? அப்போ எங்களுக்கு வந்து எங்களோட இளைஞர்கள் வந்து எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணாம். முதலாவது எங்களுக்கு முன்னுரிமையாக எங்களோட தீவை எங்களுக்கு தாங்க, நாங்கள் இருக்கிற வளங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் வேலை வாய்ப்பை துவங்குவோம்னு சொல்லி தான் எங்களோட ஒரு பக்க கோரிக்கை.
இந்த உரிமையை நீங்க வச்சுக்கொண்டு போராடுற இந்த சந்தர்ப்பத்துல வந்து இந்த கனியமான அகழ்வுல வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை என்னத்தை நீங்க மேற்கொண்டிருக்கீங்க?
நாங்க முதல் கட்டமா கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று துவங்கியிருக்கோம். அதே மாதிரி அடுத்த கட்ட நடவடிக்கையா வந்து இந்த விழிப்புணர்வு வந்து எங்களுக்கு மட்டுமில்லை, இளைஞர்கள் எங்களுக்கு மட்டுமில்லை, எங்களுக்கு முன்னிருந்த ஜெனரேஷனுக்கு உரிய இந்த தீவு. எங்களோட அம்மா அப்பா தான் இந்த தீவை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களோட ஜெனரேஷனோட அவங்களோட அம்மா அப்பா அவங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்க மூதாதைய காலந்தொட்டு காலந்தொட்டு இந்த தீவுல வாழ்றாக்கள். இந்த Mannar தீவுன்றதை வந்து எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தீவு, நாங்க வசிக்கிறதுக்கு ஒரு ஏற்புடைய தீவு. அப்ப இது வந்து எப்பயும் அழிந்து போயிடக்கூடாது, இது எப்பயும் பாதுகாக்கணுமென்ற ஒரே ஒரு இதுதான் எங்களோட கோரிக்கையாகவும் இருக்கு.
இந்த கனியமன அகழ்வை ஆரம்பித்து வைத்தவர் யார்? இது எந்த நிறுவனம் இதை இங்க கொண்டு வந்தது?
ஆஸ்திரேலியன்ற கம்பெனி ஒன்றுன்னு சொல்றாங்க. அது பற்றினதான விழிப்புணர்வு வந்து இங்கே யாருக்கும் இல்லை. வெளிநாட்டவர்கள் என்ற ஒரு பேர் சூட்டப்படாத அல்லது அந்த நாட்டோட பேரை மட்டும் சூட்டிய ஒன்று வந்து எல்லாருக்கும் தெளிவாக தெரியுது. ஆனால் அது வந்து எல்லாருக்கும் யாரு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அதோட தெளிவு கிடைக்குது இல்லை. அவங்க அதை வந்து ஒரு சாதாரண ஒரு நிலையாக தான் பார்க்குறாங்க. அதாவது வந்து இதோட தாழ்பரியம் வந்து யாருக்குமே தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னாலும் கூட இங்கே ஒரு பகுதியினர் மட்டும் இந்த போராட்டத்துக்கு இருக்கிறாங்க, மிச்ச பகுதியினர் அங்கால போய்கொண்டு வந்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இதோட லாங் டேர்ம் பாதிப்பு என்னன்னு அவங்களுக்கு தெரியுது இல்லை.
நன்றி அக்கா.
நன்றி.